இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த புதிய நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தையை தியானிக்கும்படியாய் அவர் நமக்கு கொடுத்த இந்த நல்ல நாளுக்காய் நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். உபாகமம் 28:1. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். Deuteronomy 28:1. Now it shall come to pass, if you diligently obey the voice of the Lord your God, to observe carefully all his commandments which I command you today, that the Lord your God will set you high above all nations of the earth. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்துல தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் அவர் ஜீவனை கொடுத்து இந்த உலகத்துல நாம் வாழும்படியாய் அவர் பாராட்டின கிருபைக்காய் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரையும் அவர் மேன்மையாக வைக்க விரும்புகின்றார். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் வாழவும், இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழவும் அவர் விரும்புகிறார். ஆமேன். எனவேதான் நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களை ஜாதிகளில் மேன்மையாக வைப்பேன் என்று. ஆம், நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய கட்டளைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கின்ற போதுதான் தேவன் நமக்காக வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளில கர்த்தருடைய வார்த்தையை நாம் நம்புவோம், அவருடைய வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் நமக்காய் கொடுத்திருக்கிற வார்த்தையின்படி நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய வார்த்தையின்படி வாழ நாம் அர்ப்பணிப்போம். வேதம் சொல்கின்றது, அவர் நமக்கு எந்த கட்டளையை கொடுத்திருக்கிறார், நாம் எதை பின்பற்ற வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்பிக்கின்றது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்று. இந்த நாளில, இந்த புதிய மாதத்துல நாம் நம்முடைய இருதயத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு எதை செய்ய சொல்லி இருக்கிறாரோ அந்த வார்த்தையின்படி நம்மை நாம் அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தர் அவருடைய வார்த்தையில நமக்கு சொல்லி இருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் அவர் நிச்சயமாய் கொடுப்பார். இரண்டாவதான கற்பனை இது, முதலாவது பிரதான கற்பனை என்ன? அது அன்பு கூறுகிறது. இரண்டாவது என்ன கற்பனை அவர் சொல்கிறார்? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. ஆமேன். இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணமும் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். ஆமேன். இந்த நாளிலே இந்த ரகசியத்தை நாம் புரிந்து கொண்டவர்களாய், இந்த உண்மையை நாம் உணர்ந்தவர்களாய் தேவனுடைய வார்த்தையின்படி நாம் வாழ்வோம். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் பிரியப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அவர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக அவர் வைப்பார். ஆமேன். நாம் ஒவ்வொருவரையும் அவர் முத்திரை மோதிரங்களாய் அவர் வைப்பார். காரணம், தேவனுடைய அன்பை நாம் பறைசாற்றுகிற பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தையின்படி நம்முடைய இருதயத்தை முழுவதுமாய் நம்முடைய சிந்தையையும் நம்முடைய வாழ்க்கையையும் நாம் அர்ப்பணிக்கின்ற போது கர்த்தர் உலகத்தில் உள்ள எல்லா ஜாதிகளை காட்டிலும் உங்களையும் என்னையும் அவர் மேன்மையாக வைப்பார். நம்புவோம், அர்ப்பணிப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, உம்முடைய நன்மையான ஆசீர்வாதமான வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய கட்டளைகளின்படி நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் வழி நடத்தியருளும். இந்த மாதம் முழுவதுமாய் உம்முடைய கிருபையின் கரத்துக்குள், உம்முடைய இரத்த கோட்டைக்குள் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you.